வணக்கம் நண்பர்களே, இந்த க பதிவில் நம்ம ரெண்டு கதையை பார்க்கலாம். முதலாவதா ஜென் குரு இக்கியூ, இரண்டாவது மன்னிக்க மறுத்த புத்தர். ஜென் குரு இக்கியூ ஒரு மடத்துல மாணவனா இருந்தபோது நடந்த கதையை பற்றி தான் பார்க்க போறோம். அவரது குரு பழமையான தேநீர் கோப்பையை ஒன்றை பாதுகாப்பாகவும் அரும்பொருளாகவும் வச்சிருந்தாரு. ஒரு நாள் சிறுவன் இக்கியூ அந்த கோப்பையை மடத்தை சுத்தம் செய்யும் போது தவறுதலாக உடைத்து விட்டான். தனது குரு வரும் காலடி சத்தத்தை கேட்டவன் கோப்பையின் துண்டுகளை பொறுக்கி கையில் வைத்து கொண்டான். குரு அந்த அறையில் வந்து அமர்ந்தவுடன் மனிதர்கள் ஏன் இறக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டான் இக்கியூ. அது இயற்கையானது என்றார் குரு. நன்றாக வாழ்வது எத்தனை அவசியமோ அதை போலவே ஒவ்வொன்றும் இறப்பதும் அவசியம் என்றார். இந்த பழமையான கோப்பைக்கு சாகும் நேரம் வந்துவிட்டது என்று கையை திறந்து காண்பித்தான் இக்கியூ. இதனை பார்த்த குரு புன்னகைத்தார். இந்த கதையின் நெறி, இந்த உலகத்தில் எதுவும் நிலைத்திருக்காது. மனிதன் பிறப்பது போலவே இறப்பும் இயற்கையான ஒன்றுதான். அதேபோல் பொருட்களுக்கும் ஒரு காலம் உண்டு. இழப்பை வருத்தமாக அல்ல, இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கே உண்மையான ஞானம். இரண்டாவது கதை, மன்னிக்க மறுத்த புத்தர். ஒரு நாள் வியாபாரி ஒருவர் புத்தரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்து புத்தரின் கன்னத்தில் அடித்து விட்டான். தான் பாடுபட்டு சேர்த்த சொத்துக்களையும் தொழிலையும் விட்டுவிட்டு தனது குழந்தைகள் புத்தரின் ஆசிரமத்தில் சேர்ந்ததுதான் அவனது கோபத்திற்கு காரணம். புத்தர் அவனை பார்த்து புன்னகைத்தார். அவனை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை, எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. அந்த வியாபாரி அதிர்ச்சியுடன் வீடு திரும்பினான். ஆனால் அவனால் இரவு முழுவதும் உறங்கவே முடியவில்லை. இதுவரை வியாபாரி கண்டு வந்த உலகமே தலைகீழாக மாறிவிட்டது. அடுத்த நாள் விடிந்தும் விடியாமல் ஆசிரமத்துக்கு போனான் அந்த வியாபாரி. புத்தரிடம் நேரடியாக சென்று புத்தர் கன்னத்தில் அறைந்ததற்கு மன்னிப்பு கேட்டான். தன்னால் அவனை மன்னிக்கவே முடியாதென்றார் புத்தர். என்ன தவறு செய்தாய் மன்னிப்பதற்கு என்று வியாபாரியிடம் கேட்டார். முன் தினம் நடந்ததை வியாபாரி நினைவு கூர்ந்தார். ஓ, அந்த நபர் இப்போது இங்கே இல்லை. நீ அடித்த நபரை நான் எப்போதாவது சந்தித்தால் அவனிடம் நீ மன்னிப்பு கேட்டதாக சொல்கிறேன். இப்போது இங்கே இருக்கும் இந்த நபருக்கு எந்த தவறையும் நீ இழைக்கவில்லை என்றார் புத்தர். இந்த கதையின் நெறி, ஒவ்வொரு நொடியும் நாம் புதிதாக பிறக்கிறோம். கடந்த காலம் கடந்துவிட்டது. அதற்காக கோபம், குற்றம், பழி என்று எதையும் சுமந்து செல்ல வேண்டியதில்லை. உண்மையான ஞானம் என்பது கடந்ததை விடுவித்து நிகழ்காலத்தில் அமைதியாக வாழ்வதே ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. வேறொரு கதையில நாம சந்திக்கலாம்.